தவெகவினர் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க, திரள் நிதி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, நீங்க வந்துட்டு கொடுப்புனீங்கன்னா வேற அவங்க என்ன பண்ணுவாங்க? உன் திரள்நிதி மட்டும் வந்துட்டு யோக்கியமான வழியில வருதான்னு கேட்கத்தான் செய்வாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் தான் இன்னைக்கு களத்துல நேரடியான போட்டி இருக்குது. அந்த கட்சி அதிமுகவை விட தனது குறைவுன்னு நினைச்சது அப்படின்னம்னா அது அதனுடைய பிரச்சனை.
பிரதமர் மோடியே வந்து முதல் முறையா வரும்போது பிரசாந்த் கிஷோர் அவங்க தான் பண்றாங்க. இவ்வளவு பெரிய கட்சிகளே வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை நம்பி போகும்பொழுது தவெக போறதுல என்ன சிக்கல்?
மக்களுடைய எது தேவைன்னு தெரியாதா? இதைத்தானே அவங்களும் செய்ய போறாங்க. அப்புறம் எதுக்கு ஒரு வகுப்பாளர் ஒருத்தர்? அது வளர்றாங்களா இல்லையான்றது அவங்களுடைய வாயை பொறுத்த விஷயம். மற்றதெல்லாம் மக்களை பொறுத்த விஷயம். சீமானுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாயை பொறுத்த விஷயம். நான் அதுல தலையிடவே இல்லை.
அவருக்கு இந்த போஸ்டிங் எல்லாம் கொடுக்கும்போது அவரை வந்து ஒதுக்கிட்டாங்க, அந்த கோவத்துல அவர் இந்த மாதிரி பண்றாரு.
உங்ககிட்ட ஐயநாதன் சந்திச்சாரு, அப்ப உங்ககிட்ட போஸ்டிங் பத்தி ஏதாவது பேசினாருன்னு கேளுங்க. ரகசியங்கள் தான் ஊழலின் உறைவிடம். ரகசியம்ன்றது அரசியல்ல கிடையவே கிடையாது. அப்படி ரகசியத்துல ஒண்ணு தீர்மானிக்கப்படுதுன்னா அதுல மெய்யான மக்களினுடைய நலன் இருக்காது.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோர் அவருடையான சந்திப்பை வந்து ரொம்ப எல்லாருமே ரொம்ப விவாதமாக்கிட்டு இருக்காங்க. திரு சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்றாரு, பிரசாந்த் கிஷோருக்கு வந்து தமிழகத்தை பத்தி என்ன தெரியும், எதுக்கு அவரை வந்து கூப்பிட்டு பண்றாங்க, எல்லாம் பண கொழுப்பு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க.
இல்ல, திரு சீமான் வந்துட்டு அந்த விடயத்தை பத்தி பேசும்போது நிறைய சொல்லிட்டு கடைசியில வந்துட்டு ஏன் இதை சொன்னாருன்றது எனக்கே புரியல. நான் சீமானுடைய கூட இருந்தவன், சீமானை பார்த்தவன், சீமானுடைய விமர்சனம் எல்லாம் பார்த்துருக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா இருக்கும். அதையும் தாண்டி அவர் சில விடயங்களை வந்துட்டு நல்லாவே சொல்லியிருப்பாரு, எல்லாமே இருக்கு. ஆனா இந்த விடயத்தை சொல்லும் போது அவர் கடைபிடிச்சிருக்கக்கூடிய அந்த அணுகுமுறை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் கிடையாது. நீங்க ஒரு கட்சி எடுக்கக்கூடிய முடிவை அந்த கட்சியினுடைய தேவைக்கு உட்பட்டு தான் நீங்க வந்துட்டு பேசணும். இப்ப கூட இந்த பத்திரிகை எழுதுது, பிரபலங்கள் இணையாததால் விரக்தியில் இருக்கிறாரா விஜய் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. விரக்தியில் இருக்கிறார் விஜய் அப்படின்னா இது வந்துட்டு நோக்க முடியாது. இருக்கிறாரா விஜய் அப்படின்றது ஒண்ணு. உடனே அந்த படி சொல்லிட்டு அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தருடைய கருத்தை போட்டு இதை முடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு சரியான ஜேர்னலிசம். அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, திரு சீமான் அதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. அவருக்கு வந்துட்டு என் மண்ணை தெரியுமா, என் மக்களை தெரியுமா, என் நிலத்தை தெரியுமா அப்படின்லாம் நீங்க வந்துட்டு கேட்டிருக்கீங்க இல்லையா? அதெல்லாம் கரெக்டு.
அதெல்லாம் கரெக்ட், ஆமா அதெல்லாம் தெரியாது, அப்புறம் எப்படி ஒரு முடிவு எடுப்பாரு? அதனால இதெல்லாம் வந்துட்டு தேவையற்றது அப்படின்ற அடிப்படையில அவர் சொல்லி இருந்தாரு அப்படின்னோம்னா அது வேற. மாறா கடைசியில வந்துட்டு எப்படி முடிக்கிறாருன்னா இதை வந்துட்டு பண கொடுப்பு அப்படின்னு முடிக்கிறாரு. இது மிக மிக மட்ட ரகமான ஒரு கமெண்ட்.
இல்ல, அதுக்கு எதிர்வினையாற்ற மாதிரி தவெகவினர் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க, திரள் நிதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆமா ஆமா சொல்லுவாங்க தான். பின்ன நீங்க திறன்,
எல்லா கட்சியுமே வந்து இப்போ கம்யூனிஸ்ட் எல்லாருமே கூட மக்களிடம் நிதி வாங்கி தானே அவங்க கட்சியெல்லாம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க நிதி வாங்குறாங்க பண்றாங்க.
அதை ஒரு கொச்சைப்படுத்தும் விதமாக திரள் நிதி அப்படின்ற டேர்ம் வந்து விஜய்
ஆமா, நீங்க வந்துட்டு கொடுப்பு நீங்கன்னா வேற அவங்க என்ன பண்ணுவாங்க, உன் திறன் நிதி மட்டும் வந்துட்டு யோக்கியமான வழியில வருதான்னு கேட்கத்தான் செய்வாங்க. நானே சீமான வர்ணிக்கும் போது கல்லான்னு சொல்லியிருக்கிறேன், எனக்கு தெரியும் சொல்லியிருக்கேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், நான் வெளியில இருந்துட்டு விமர்சிக்கிறேன், அது ஒரு கட்சி, நீங்க ஒரு கட்சி. நீங்க விமர்சிக்கும் போது எப்படி சொல்லணும்? நீங்க இது வரைக்கும் சொல்லிட்டீங்க, சொல்லிட்டு சரி அவங்க கிட்ட பணம் இருக்குது, அவங்க அவங்கள வாடகைக்கு எடுத்துக்கிறாங்க, அது அவங்க பாடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாருனாலே போச்சு. ஆனா ஃபோக்கஸ் பண்றாரு இது ஒரு பண கொடுப்பு அப்படின்ட்டு. அப்படி சொல்லக்கூடாது, அது சரியான. நான் கூட எதிர்க்கிறேன் அது. இந்த மாதிரி தேர்தல் வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு அரசியல் பண்றது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வியை நான் தான் அழுத்தம் திருத்தமா எழுப்பினோடனே அது எப்படி கட்சிக்கு வந்துட்டு அது தேவை அப்படின்ற அளவு நான் போயிட்டேன். அது வேற, அந்த கட்சி வந்துட்டு ஒரு இதுல செய்தது அவ்வளவுதான். ஆனா இன்னொரு கட்சியான நீங்க அது இப்படி நீங்க எல்லா காரணத்தையும் சொல்லிட்டு அதை வேணான்ட்டீங்க, அதுக்கப்புறம் இதை சொல்லியிருக்கிறது தேவையற்றது, அவ்வளவுதான்.
இல்ல எதுக்குமே ரியாக்ட் பண்ணல பெருசா தவெக. பெரியார் அவர்கள் குறித்து, அவங்களுடைய கொள்கை தலைவரான பெரியார் அவர்கள் குறித்து விமர்சனம் வந்த பொழுது தவெகவை பதிலடி கொடுக்கல. ஆனா இந்த விஷயத்துக்கு மட்டும் பொங்கி எழுந்து ரியாக்ட் பண்றாங்க. அவங்களோட தலைவர் பிரசாந்த் கிஷோரா இல்ல பெரியாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை நாம் தமிழர் கட்சி சார்பில் எழுப்புறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா கரெக்டு தான், பெரியாரை பத்தி சொல்லும் போது ரியாக்ட் பண்ணியிருக்கணும். அது பண்ணாதது பெரும் தவறு. ஏன்னா நீங்க சீமா கண்டிக்கிறீங்களோ இல்லையா, அது வேற, பெரியாரை டிஃபன் பண்ணணும் இல்லையா? உங்களுடைய கொள்கை வழிகாட்டின்னு வச்சுட்டீங்க, அப்போ வரும்போது நீங்க பெரியாரை டிஃபன் பண்ணி ஆகணும். பெரியாருக்காக இல்லை, உங்களுடைய கட்சிக்காக நீங்க அவரை டிஃபன் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னம்னா, இப்ப விஜய் சொன்னதுனாலையும் விஜய் பேசுனதுனாலையும் புத்தக எக்ஸிபிஷனா நிறைய பெரியார் புத்தகம் வித்துச்சு அப்படின்னு தொலைக்காட்சியிலே சொல்றாங்க. அப்ப விஜய்க்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல இல்லையா? அப்போ நம்ம சொல்லி ஒரு தலைவரை பத்தி ஒரு ஈகர்னஸ், ஒரு ஆர்வம் இளம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வரும்போது அவரை பத்தி அவதூறா பேசும்போது அதை நம்ம மறுதளிக்கணும் அப்படின்னு போய் என்னை போன்றவர்கள்லாம் மறுதளிச்சிருக்கிறோம், பேட்டிலையும் மறுதளிச்சிருக்கிறோம், மற்றபடி படுத்து நீங்களும் செஞ்சிருக்கலாமே, அவங்க கட்சியில் அப்படியெல்லாம் ஒரு ஆள் இல்லையா, இல்லைனாலும் பரவாயில்ல கேட்டாவது செய்யலாமே.
வேற ஏதாவது சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் கூட சொன்னேன், ஒரு 4 லைன் சொல்லலாம். ஐயா தந்தை பெரியார் அவர்களுடைய பேச்சும் செயலும் தொண்டும் போராட்டமும் அதனால் ஏற்பட்ட பலனும் அனுபவித்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். எனவே அவரை பற்றி யார் தனி மனிதர்கள் சொன்னாலும் அந்த கருத்துக்கு எந்த மதிப்பும் இருக்க போவதில்லை. எனவே இதை பற்றி நாங்கள் அதிகமாக கவனம் செலுத்தவும் போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருனாலே போதும்.
ஓகே, பொதுவா போட்டிருந்துருக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமா, போதும். பெரியாரை பத்தி விளக்கவே வேணாம், எல்லாம் மக்களுக்கு தெரியுமே பெரியார்னா யாரு.
இல்ல, ஒருவேளை இவங்க பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து இவங்களுடைய தவெக பொறுத்த வரைக்கும் திமுக தான் வந்து முக்கிய எதிரி அப்படின்ற சென்ஸ்ல சொல்லியிருக்காங்க. இப்ப நாம் தமிழருக்கு இவங்க ரெஸ்பாண்ட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அந்த நரேஷன் மாறிடும்ல, என்டிகே வெர்சஸ் டிவிகேன்னு ஆயிடும்ல.
அப்படிலாம் ஒண்ணும் ஆகாதுங்க.
ஆஹா,
அப்படிலாம் ஏன் ஆக போகுது? நீங்க பதில் சொல்ற இவங்களுக்கும் ஒரு அடி அடிக்க வேண்டியதா, அவங்களுக்கு ஒரு அடி அடிக்க வேண்டியதா, போற வழியில.
ஓகே, சுத்தி கம்பு சண்டை போடுற மாதிரி எல்லா பக்கமும் அடிச்சுட்டு போறதா?
ஆமாங்க, அப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அப்புறம் நாளைக்கு இன்னொருத்தர் சொல்லுவாங்க ஒரு கருத்தை, அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம் ம்
பதில் சரியா போதா மக்களுடைய? இப்போ ஒருத்தர் சொல்லக்கூடிய எழுப்பக்கூடிய கேள்வி விமர்சனமோ மக்கள் மத்தியிலும் இருக்கலாம்ல.
ம்
அப்ப நீங்க அதுக்கு பதில் சொல்லிதானே ஆகணும். இவங்களை வச்சு அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது. அப்ப எங்களை போன்றவர்கள்லாம் எங்களுக்கு எதிராக வரக்கூடிய குற்றச்சாட்டை ஏன் சொல்றோம்? இப்படி மக்கள் மத்தியிலும் இருக்கலான்றதான் குற்றம் சொல்றோம். எங்க மேல குற்றச்சாட்டு என்ன இருக்குது?
புரியுது.
சரி, நாங்க ஒண்ணும் கிடையாது. நாங்க ஆனா மக்கள் மத்தியில கருத்துருவாக்கு போற ஒப்பீனியன் மேக்கர்ஸ் நாங்கெல்லாம்.
ம் ம் ம்
நாங்க சொன்னோம் அப்படின்னா 10 பேர் இல்லாட்டி நீங்க வந்து பேட்டி எடுக்கிறீங்க, ரைட்டா?
புரியுது.
அப்போ ஒப்பீனியன் மேக்கர்ஸ் நானே விளக்கி ஆகணும் அப்படின்னு வரும்போது விஜய் விளக்கணும்ல, seeman விளக்கணும்ல,
ம் நிச்சயம்
அவ்வளவுதான். அந்த நெசசிட்டி தான். அடிப்படையிலே நான் என்ன சொல்ல வரேமா, ஒரு கட்சி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிடுச்சு அப்படின்னம்னா அந்த எதிர்பார்ப்பு ஏராளமான விமர்சனங்களை ஈர்க்கும். மக்களை ஈர்க்குது இல்ல, அவ விமர்சனங்களும் ஈர்க்கும்ல. அதை நீங்க பதில் சொல்லும் போது அது ஒரு கட்சி பணி, அவ்வளவுதான். அதை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. அது அந்த வேலையை தான் செய்யணும், செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது குறையும். இப்ப கூட சொல்றாங்க பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்துட்டு விஜய் சந்திக்கணும், விஜய் சந்திக்க மாட்டேங்கிற, சந்திக்க மாட்டேங்க. சந்திச்சா என்ன ஆயிட போகுது? ஒன்னும் ஆகாது. முதல்ல சாரம்.
சார், அதுதான் விமர்சனமாவே சொல்றாங்க, சந்திச்சாருன்னா காலி ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் சொல்றாங்க.
ஆமா, அதெல்லாம் சும்மாங்க. விஜய் என்ன சொல்ல போறாரு? விஜய் கூட 2 பேர் வரப்போறாங்க. அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காங்க. அந்த கட்சியினுடைய இப்போ ஒரு தேர்தல் வியூகப்பாளர் ஒருத்தர் வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து உட்கார போறாரு, கேள்விக்கு பதில் சொல்ல போறாங்க. இதெல்லாம் தேவையற்றது இவரே சொல்ல போறாரு, அவ்வளவுதானே. ஒரு பிரச்சனையை முன் வச்சு நான் உங்களை சந்திக்கிறேன், இந்த பிரச்சனை தொடர்பா கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுற போறாங்க, அவ்வளவுதான். ஸோ அதுக்கு அவர் எக்யூப் ஆகிட்டு வரட்டும், கிவ் ஹிம் டைம்.
ஒரு வருடம்ன்றதெல்லாம் அரசியல்ல வந்துட்டு ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, வரட்டும். எனவே அதுக்காக தான் சொல்ல வரேன். இப்போ உங்களை கொண்டு போறதெல்லாம் பிரஸ் தான் உங்களை கொண்டு போச்சு. அப்ப நீங்க பிரஸ்ஸுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணும். அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
பிரசாந்த் கிஷோர் விஷயத்துல வந்து நீங்க சொன்னீங்க, ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் தேவையான்னு நீங்களே கேள்வி எழுப்பியிருக்கீங்க. பெரிய பெரிய கட்சிகளே வந்து இப்ப திமுக வச்சிருக்காங்க, அண்ணா திமுக பண்ணிருக்காங்க, பிரதமர் மோடியே வந்து முதல் முறையா வரும்போது பிரசாந்த் கிஷோர் அவங்க தான் பண்றாங்க. இவ்வளவு இவ்வளவு பெரிய கட்சிகளே வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை நம்பி போகும்பொழுது தவெக போறதுல என்ன சிக்கல்?
நான் ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி எழுப்புறேன். தாவேகாத்துல எல்லா கட்சியும் சேர்த்து எழுப்புறேன். எதுக்கு உங்களுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர்?
ஷார்ட் டேர்ம்ல முடிக்கணும்ன்ற எண்ணமா?
என்ன முடிக்கணும்?
எப்படி வெற்றி வெற்றி சக்சஸ், அவ்வளவுதான்.
வெற்றி. இவ்வளவு நாள் ஆட்சியில இருந்து அப்புறம் நீங்க என்ன கிழிச்சிங்க? நீங்க விஜயை விடுங்க, அவரு இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீங்களாம் ஏன் வச்சிருக்கிறீங்க? ஒரு திமுகவுக்கு ஒரு ராபின் சர்மா, அதிமுகவுக்கு ஒரு சுனில், இப்படியெல்லாம் எதுக்கு? நீங்கெல்லாம் ஆட்சியில இருந்தவங்க தானே, உங்களுக்கு மக்களை பத்தி தெரியாதா? மக்களுக்கு எது சொல்லணும்னு தெரியாதா? மக்களுடைய எது தேவைன்னு தெரியாதா? இதைத்தானே அவங்களும் செய்ய போறாங்க. இல்ல உன் கட்சிக்காரங்களுக்கே தெரியாதா மக்கள் என்ன நினைக்கிறாங்க, போறாங்க வராங்கன்றது? அப்புறம் எதுக்கு ஒரு வகுப்பாளர் ஒருத்தர்? அப்போ உன் கட்சியை தாண்டி ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சரை நீங்க உருவாக்குறீங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டு. அந்த சூப்பர் ஸ்ட்ரக்சர் தலைமையே கைட் பண்ணுது. எந்த அளவுக்கு என்னன்னா, தேர்தல் வியூகம் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரை, தேர்தல் வியூகம்ன்ற பேர்ல என்ன சொல்லி பேசுறது அப்படின்றது, தேர்தல் வியூகம்ன்ற அடிப்படையில யார் உங்களுடைய கேண்டிடேட்டா நிறுத்தணும்ன்றது, தேர்தல் வியூக அடிப்படையில நாளைக்கு என்ன சொன்னாங்க, இவரெல்லாம் அமைச்சரா வேணுவாங்க. அப்போ என்ன ஆகுது? மக்கள் ஓட்டு போட்டு போயிடுங்க, மற்றதெல்லாம் இந்த கம்பெனி நிர்ணயிக்கும் தானே ஆகுது. இதுக்கு பேர் ஜனநாயகமா? அது சொன்னாங்களா இல்லையா?
ஸ்கீம்ஸ் உட்பட அவங்களே தான் டிராஃப்ட் பண்ணி கொடுப்பாங்க.
அப்புறம் இது என்னது? அப்போ உங்க கட்சிக்கு எதுவும் தெரியாதுன்னு தானே அர்த்தம். அப்போ உங்க கட்சியினுடைய மெம்பர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஆனா இப்ப சூழல் மாறிடுச்சு இல்ல? இப்ப ஆல்ரெடி அந்த ட்ரெண்டை வந்து இங்க தமிழ்நாட்டுல உருவாக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ விஜய் அவர்கள் புதுசா வரும்பொழுது அவருக்கு சப்போர்ட் பண்ணும் தானே?
எப்படி சப்போர்ட் பண்ணுன்ற நான் உங்க கட்சி தான், உங்க கட்சியை ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது உன்னுடைய கட்சியினுடைய அமைப்பு தான், கட்சியினுடைய கிளைகள் தான். ஒரு ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய, ஒரு ஒரு வார்டுல இருக்கக்கூடிய 5-10 பேர் தான் வந்துட்டு கட்சியை கொண்டு போய் சேர்க்க போறான். அவன் தான் கொடியேற்ற போறான், அடையாளப்படுத்த போறான், விஜயனுடைய பேச்சை பேச போறான், விஜய்க்கு பேனர் வைக்க போறான், அந்த கட்சிக்கு வந்துட்டு அந்த கட்சி ஏதாவது போராட்டம் அறிவிப்பதுன்னா அவன் தான் கலந்துக்க போறான், தூக்கி 5 நாள் உள்ள போச்சுன்னா அவன் தான் இருக்க போறான். எவனை தாண்டி இவங்களால என்ன பண்ண முடியும் அது சொல்லுங்க.
ஒரு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுது இல்ல? ஷார்ட் டேர்ம்ல ஒரு மேப் ஏற்கனவே ஒருத்தர் கையில வச்சிருக்காரு அப்படின்னா அந்த பாதையில நம்ம போயிடலாமேன்னு ஒரு சுலபமான வழியை கையெடுக்கிறாங்களா?
ஏங்க இது என்னங்க கூகுள் மேப்பா?
இல்ல கேக்குறேன் எனக்கு. ஏன்னா ஒரு வருஷம் தான் டைம் இருக்கு.
இல்லம்மா,
அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு செலவு பண்ணி ஒரு
ஒரு வருடத்துல நீங்க செய்ய வேண்டியது உங்களை கட்சியை இயக்கிறது தான்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் அதை இயக்கலாம். உங்களுக்கு எங்க தொண்டை இல்லை, ஃபுல்லா இருக்காங்க.
ம்
அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை? கட்சியை முழுமையா இயக்கலாமே. அதுவும் அவன் தொண்டர்கள் எவ்வளவு ஆர்வத்தோடு இருக்கிறான்றது நீங்க கவனிங்க, அதான் முக்கியம்.
ம்
அந்த ஆர்வத்தை நீங்க அப்படியே நீங்க ஒரு பலமா நிறுத்தி மக்கள் மத்தியில நீங்க ஏற்படுத்த வேண்டியதெல்லாம் ட்ரஸ்ட் தான். உங்களுக்கு அபிமானம் இருக்குது, உங்க மேல ஒரு அபிமானம் இருக்குது, நீங்க அதை உங்க கட்சியின் மீதான ஒரு ட்ரஸ்டா மாத்தணும். இவங்க வந்தா நமக்கு நல்லது செய்வாங்க, இவங்களை நம்பி நம்ம வாக்களிக்கலாம் அப்படின்னுட்டு ரசிக மனநிலையும் தாண்டி இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா நீங்க ஆட்சியில, அவ்வளவுதான் விஷயம்.
ம் ம் ஓகே.
இதை உணரல நீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு அப்புறம் என்ன அரசியல் தெரியுதுன்னு அர்த்தம்.
ம்
கட்சிக்கு சொல்ல வரேன்,
புரியுது. இது உங்கள் மீது இந்த விமர்சனமும் இருக்கு. தவெகவுக்கு ரொம்ப ஆதரவான நிலைப்பாடை எடுத்தீங்க. இப்போ கட்சி விவகாரங்களை நீங்க நிறைய விமர்சிக்கவும், ஏன் அவர் இப்படி எல்லாம் பேசுறாரு, தனிப்பட்ட சந்திப்புகளை ஏன் வந்து சொல்றாரு, அது வந்து ஒரு ஊடக பத்திரிகையாளர் தர்மமே கிடையாது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களையும் வைக்கிறாங்க.
பத்திரிகையாளனுடைய தர்மம் அது.
எனக்கு தெரியாது.
அதாவதுமா ஒரு விடயத்தை நான் சொல்ல வரேன், ரகசியங்கள் தான் ஊழலின் உறைவிடம். ரகசியன்றது அரசியல்ல கிடையவே கிடையாது. அப்படி ரகசியத்துல ஒண்ணு தீர்மானிக்கப்படுதுன்னா அதுல மெய்யான மக்களினுடைய நலன் இருக்காது, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
இப்ப நானும் விஜய் சந்திச்சு பேசுறேன்னா இதெல்லாம் வெளியில பேசாதீங்கன்னு அவர் சொல்லிட்டாரு அப்படின்னா அதை பேச மாட்டேன்.
ஓகே ஓகே ஓகே
அது சொல்லாத வரைக்கும் எல்லாமே ஓப்பன் ஃபார் டிஸ்கஷன் தான். அதை முதல்ல இவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுக்கணும்.
<laughs> ஓகே.
ஏதோ ஏன்னா எனக்கு தெரியாது, நமக்கு தெரியும்னு நினைச்சிட்டு பேசுறாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நான் வெறும் ஒரு பத்திரிகையாளன் இல்லை, நான் ஒரு அரசியல் செயல்பாட்டாளர். பல விடயங்களை நான் இறங்கி செயல்பட்டு இருக்கிறேன். ஈழ பிரச்சனையில இருந்துட்டு ஒரு ஒரு பிரச்சனைக்கும் நான் போயிருக்கிறேன், மக்களோட நின்று இருக்கிறேன், போராட்டங்களை நடத்தியிருக்கிறேன், போராட்டங்களை பங்கேற்றிருக்கிறேன். புரியுதுங்களா? எனவே என்னுடைய அரசியல் பார்வையும் என்னுடைய அணுகுமுறையும் வேற விதமா தான் இருக்கும்.
ம் ம்
புரியுதா? I am not ஒரு சாதாரண ஒரு ப்ரொஃபஷனல் கிடையாது. ஒரு பத்திரிகை அப்படின்ற ஒரு ப்ரொஃபஷனோட நான் கிடையாது.
புரியுது.
நான் ஒரு விரிவான அரசியல்வாதி. இப்போ நான் உங்களோட பேச முடியாத நான் சொல்ல போறேன்னா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எதன் அடிப்படையில எனக்கு தெரியல, நான் ஒன்றும் பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
நீங்க நேர்மையா இப்படி ஒரு பதில கொடுக்கும் பொழுது அவருக்கு இந்த போஸ்டிங் எல்லாம் கொடுக்கும்போது அவரை வந்து ஒதுக்கிட்டாங்க, அந்த கோவத்துல அவர் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அப்போ நான் விஜய் கிட்ட போய் பேச, விஜய் ஒரு நாள் பத்திரிகையாளர்களை சந்திப்பாங்க, அன்னைக்கு நீங்க போங்க, உங்ககிட்ட Ayyanathan சந்திச்சாரு, அப்போ உங்ககிட்ட போஸ்டிங் பத்தி ஏதாவது பேசினாருன்னு கேட்டேன்.
ஓகே
போஸ்டிங்கை பத்தி பேசினாரா கட்சியை பத்தி பேசினாருன்னு சொல்லுங்களேன், அவர் சொல்லுவார் கிளீனா.
ஓகே. இறுதியாக ஒரு கேள்வி.
தவெக வந்து அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. அது இன்னும் முடிவாகல, அது தேர்தல் நேரத்துல தான் முடிவாகும். ஒருவேளை தவெக தனியாக, நாம் தமிழர் கட்சி தனியாக, அதிமுக அவங்களுக்கான ஒரு கூட்டணி, திமுக கூட்டணி இப்போதைக்கு வலுவா இருக்கு. அப்போ என்ன மாற்றம் ஏற்படும் நமக்கு தெரியல. இது என்ன மாதிரியான சூழலை ஏற்படுத்தும்? யாருக்கான வாய்ப்புகள் இங்க நிறைய இருக்கு?
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் it is DMK versus TVK,
Okay,
TVK versus Tamilaga Vetri, DMK versus TVK. தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் தான் இன்னைக்கு களத்துல நேரடியான போட்டி இருக்குது.
அதிமுக
அந்த கட்சி அதிமுகவை விட தந்து குறைவுன்னு நினைச்சது அப்படின்னம்னா அது அதனுடைய பிரச்சனை. புரியுதுங்களா? இந்த ஓராண்டு காலம் அருமையான நேரம்.
இல்ல, அதிமுக ஒரு கிராமங்கள்ல கூட ஒரு இதா இருக்கும் பொழுது நீங்க ஸ்ட்ரெயிட்டா தவெக அப்படின்னு சொல்றது.
முதல்ல நம்ம பேசும்போது என்னடான்னு நான் சொல்லிட்டு வந்தேன். இதே டிஸ்கஷன்ல உங்களோட முதல்ல நான் பேசுற போது அதிமுக எப்படியெல்லாம் பலம் இழந்திருக்குன்றதெல்லாம் நான் சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு வந்துட்டு நான்
மேபி இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகலாம். தவெக பிளஸ் அதிமுக காம்பினேஷன்ல ஒர்க் அவுட் ஆகுமா?
அது இன்னும் என்னால அடுத்த பிப்ரவரியில பேசுங்க நீங்க.
ஓகே
அடுத்த ஏப்ரல்ல தானே தேர்தல் வருது. இந்த ஓராண்டு கால ஒர்க்கிங் அப்புறம் தவெக எங்க இருக்க போகுது?
ஓகே ஓகே, புரியுது.
அதை நீங்க சொல்லணும்ல. அதான் ஒரு
இப்ப நாம் தமிழரும் அதுக்கு ஈக்குவலா வளர்ந்துட்டு வராங்கல்ல, அவங்களும்.
அது வளர்றாங்களா இல்லையான்றது அவங்களுடைய வாயை பொறுத்த விஷயம். மற்றதெல்லாம் மக்களை பொறுத்த விஷயம். சீமானுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாயை பொறுத்த விஷயம். நான் அதில் தலையிடவே இல்லை, நான் வரல.
ஓகே.
நான் இங்க சொல்லக்கூடியது என்னன்னா, தவெக வந்துட்டு ஒரு பொட்டன்ஷியலி வெரி ஸ்ட்ராங் பார்ட்டி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எமர்ஜ் ஆகி இருக்கக்கூடிய அடிப்படையிலேயே ஒரு பலம் பெற்ற ஒரு இயக்கம், சரியான கேடர் பலம் உண்டு ஒரு கட்சி. அதை எப்படி கொண்டு போறாங்கன்றதை பொறுத்து தான் உண்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அதிமுக வேலூர் மக்களவை தொகுதியில 10% வாக்கு வாங்கியிருக்காங்க. திமுக 51% வாக்கு வாங்கி அங்க இருக்கிற ஒரு சுயேட்சை கேண்டிடேட் சண்முகம் 38% ஓட்டு வாங்கியிருக்காரு. அடுத்த தேர்தலில் இதே இதுல 6 செக்மெண்ட்லேயே நீங்க பாத்தீங்கன்னா திமுகவை தாவேக்காவான்ற மோதல் தான் இருக்கும்.
பார்ப்போம், இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை பகிர்ந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறீங்க. ரொம்ப நன்றி சார்.